கச்சத்தீவு திருவிழாவை புறக்கணிக்க தமிழக மீனவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க கேட்கலாம். விஸ்வநாதன் வணக்கம். விஸ்வநாதன், இந்த முடிவுக்கு என்ன காரணம்? இது தொடர்பாக மீனவர்கள் என்ன கூறுகிறார்கள்? முழு விவரங்கள்.
வணக்கம். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த நான்காம் தேதி மீன்பிடிப்பதற்கான அனுமதி சீட்டை பெற்று சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளை மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்று காங்கேசன் கடல் எல்லைப் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலையிலிருந்து அப்பகுதியில் ரோந்து வந்த இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இரண்டு விசைப்படகையும் அதில் இருந்த இருபத்தி மூணு மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது. இதனையடுத்து நேற்று அவருடைய சிறைக்காவல் தேதி முடிந்து இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதில் இருபது மீனவர்கள் மட்டுமே இலங்கை நீதிமன்றம் வந்து விடுதலை செய்தது. அதில் வந்து இரண்டு விசைப்படகின் ஓட்டுநர்களுக்கு ஆறு மாத சிறை தண்டனையும், ஒருவர் இரண்டாவது முறையாக எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டு கைது செய்யப்பட்டதால் அவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பானது ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர் மத்தியில் வெறும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து இன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் வந்து மீனவர் அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதில் வந்து வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி நடைபெறவுள்ள கச்சத்தீவு திருவிழா, அதாவது இந்திய இலங்கை மீனவர்களுக்கிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற கச்சத்தீவு திருவிழாவை புறக்கணிக்கப் போவதாகவும், வருகின்ற இருபதாம் தேதி ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மூன்று நாட்கள் அதாவது நடைபயணமாக சென்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தவும் முடிவு செய்துள்ளனர். அது மட்டுமல்லாது நாளை ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள அனைத்து விசைப்படகுகளையும் கருப்பு கொடி கட்டி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக மீனவர் மீனவர் சங்கம் நடத்திய அவசர ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.